ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கிட்ட வந்து கிளைண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த காசு வந்து வெறும் 6 நாளில் வந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ டைம் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது 6 மாதம் வந்து டைம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இந்த 6 மாதம் இந்த ஒரு வருஷம் அந்த இதெல்லாம் வந்து தேவையில்லை, அதான் வித்ட்ரால் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்களே. அதுக்கப்புறம் என்ன இங்கே வந்து சால் சாப்பு சும்மா வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு அந்த வேலைக்கெல்லாம் இங்கே வந்து இடமே வந்து கிடையாது. சும்மா வந்து பேச்சுக்கு தான் இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கணும். எங்களுக்கு வந்து 6 நாளில் வந்து பணம் வந்து மொத்த பணத்தையும் வந்து நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் வந்து பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்னக்கா இது இப்படி வந்து ஒரு நிலமையில வந்து நான் வந்து நின்றுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. உடனே ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது என்னடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து அவங்க பணத்தை வந்து மொத்தமாக வந்து தூக்கி விசாட்றா, அதெல்லாம் வந்து ஒரு காசாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பெரிய அப்படியே வந்து வாரி வழங்கும் வள்ளல் மாதிரி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரி, வாரி வழங்கும் வள்ளல் தானே, நீ வந்து கொடுத்துட்டு உன் தம்பிக்காக கொடுத்துட்டு உன் வேலையை வந்து பார்க்க வேண்டியது தானே, நீ அந்த வேலையெல்லாம் வந்து செய்ய மாட்டே, அந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சால் உனக்கு வந்து நோகும், அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட இருக்கிற பணம்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்ருக்கேன். அதுதானே உன் வேலை, அதுதானே உன் திருட்டுத்தனம், உன் திருட்டு புத்தி எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியவே இல்லை. உடனே வந்து விஜய் இருந்துட்டு, இல்லை உங்களுடைய ஷேர்ஸ் எல்லாம் வந்து வித்துடலான்னு சொல்லி சொல்கிறியா, ஷேர்ஸ் எல்லாம் வந்து விற்றா வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும்ல, எவ்வளோ பணம் வந்து வேஸ்ட்டாக போகும், எவ்வளோ இது எல்லாமே வந்து நமக்கு நம்மளுடைய ப்ராஃபிட் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஃபீல் பண்ணுறாருங்க. அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, நீ முதல்ல வந்து அதெல்லாம் வந்து விற்று அவங்க பணத்தை வந்து முதல்ல வந்து தூக்கி விசாட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ, இதனால் வந்து பெரிய வந்து லாஸ் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாரு. இப்போ வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் ரொம்பவே வந்து முழிச்சிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாவும் அதுக்கப்புறம் மல்லியும் வந்து பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டாடாவுக்கு வந்து ஏன் இப்படி ஒரு நிலைமையை வந்து உருவாக்குனீங்க, உங்களால் தானே வந்து இப்போ வந்து டாடா வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து கேட்கவும் உடனே வந்து நான் என்ன பண்ணேன், நான்லாம் வந்து ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் பண்ணது தான், நீங்கள் தான் வந்து அவங்கக்கிட்ட வந்து டிவோர்ஸ்க்காக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கையெழுத்து போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து அந்த நிலைமைக்கு வந்து மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம வெண்பா குட்டி. இல்லை நான்லாம் எதுவும் பண்ணல, நான் வந்து சொல்லி தான் சொன்னேன், உங்களுக்கு வந்து எப்போ தேவையோ சொல்லுங்கள், அப்போ வந்து நான் வந்து போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொன்னதான் ஓகே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லி வந்து ஒரு உண்மையை வந்து சொல்லி சொன்னாங்க. உங்கள் டாடா வந்து நேர்மையாக உண்மையாக வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிஸ்னஸில் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஆமாம், அதில் வந்து நேர்மை, உண்மை, வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் வந்து மறந்து தான் ஒருத்தன் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். அது எல்லாமே வந்து நேர்மையாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்விக்குறி. எல்லாருமே வந்து என்னது அநியாயம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொன்னாலே அது ஒரு கேள்விக்குறி. கண்டிப்பாக வந்து ரெண்டுமே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து இருக்கும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வந்து போயிட்டுருக்கிற இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை அவருக்கான அங்கே இது வந்து அவருக்கான மரியாதையும் அதுக்கு அவருக்கான வந்து அந்தஸ்தும் வந்து ஒரு இடத்துல வந்து கிடைக்குமோ அந்த இடத்துல வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து உங்களுக்கு தெரியுது, ஏன் டாடாவுக்கு வந்து தெரில? டாடா வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டு, ஆனால் அவர் வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது வந்து அவருக்கு வந்து தெரியலையே, என்ன விஷயம் இது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் முடியலை, மெல்லவும் முடியாமல் நம்ம மல்லி வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி நினச்சபடி வந்து அந்த ஷேர்ஸ் எல்லாம் வந்து விற்றுட்டு அவங்களுடைய பணத்தை வந்து தூக்கி கொடுக்க போகிறாங்க. அதுதான் வந்து அந்த 6 நாளில் வந்து நடக்க போகுது. இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து லீகலாக வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த ஆக்ஷன் வந்து எடுக்கிறது வந்து யார் மேலே, விஜய் மேலே தான் வந்து எடுப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.